ஹாய் ஹலோ வணக்கம் தூத்துக்குடி மக்களே. நம்ம ஹுண்டாய் ஷோரூம், அதாவது தூத்துக்குடி எட்டே ரோட்டில் உள்ள ஹுண்டாய் ஷோரூம் எதிரே உள்ள ஆன் ஸ்கூலுக்கு பேக் சைடில் உள்ள ஜோதி நகரில் தாங்க ஒரு 7 சென்ட் அப்ரூவல் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், இதுதான் ஆன் ஸ்கூலு. நம்ம பிளாட்லேருந்து பார்த்தா அந்த அந்த தெரியுது பாருங்கள், அந்த ஆன் ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடு உள்ள ஜோதி நகரில் தாங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு 7 சென்ட் சொல்கிற அப்ரூவல் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், இது வந்து இந்த லேஅவுட்டு தார் ரோடு வந்து உங்களுக்கு கிரேஸ் நகர் அந்த லேஅவுட்டுக்கு ஒட்டினாப்புல மேல் பக்கம் இந்த இருக்கு பாருங்க, இதுதான் பிளாட்டு. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் பிளாட்டு பாருங்க. இந்த கல் வந்து இந்த கல் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த கல்லில் இருந்து இந்த ஃபென்சிங் இருக்குது பாருங்க, அங்கே வரைக்கும் வரும். மொத்தம் பார்த்தீங்கன்னா முகப்பு நல்லா 50 அடி முகப்போட 7 சென்ட் கொஞ்சம் கூட இருக்குங்க. நமக்கு ஃப்யூச்சரில் இந்த தார் ரோடு வந்து கிடைக்கும். இது திரேஸ் நகரோட லேஅவுட்டில் உள்ள ரோடு. ஃபென்சிங் போட்டு அடைச்சிருக்காங்க. ஃப்யூச்சரில் திறந்து விட வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு வந்து நம்ம பிளாட்டுக்கு வந்து 30 அடி அகல ரோடு கிடைக்குங்க. இந்த இருக்கு பாருங்க, இது ரோடு. இந்த காம்பவுண்ட் ரோடுலேருந்து நேராக மேல் பக்கம் வரைக்கும் உங்களுக்கு 50 அடி ரோட்டில் போய் முட்டுங்க இந்த ரோடு, இந்த லைனில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இருந்து நமக்கு இந்த 30 அடி ரோடு பாருங்க, இந்த ரோட்டில் இருந்து நேராக போனோம்னா 80 அடி ரோட்டில் போய் இந்த ரோடு முட்டுங்க. நமக்கு 3 பக்கம் ரோடு இருக்குது. இந்த பாருங்க, இந்த 80 அடி ரோடு அந்த தெரியுது பாருங்க, இந்த 80 அடி ரோட்டில் போய் இந்த நேரம் அந்த ரோடு போய் முட்டும். நமக்கு கிழக்கையும் ரோடு இருக்குது, வடக்கையும் ரோடு இருக்குது, மேற்கையும் ரோடு இருக்குது. நல்ல அருமையான பிளாட்டு, வடக்கு பார்த்த பிளாட்டுங்க. முகப்பு நல்லா 50 அடி முகப்போடு இருக்குது. பாருங்க பாருங்க, இந்த நமக்கு இந்த லேஅவுட் ரோடு வந்து அவங்க ஃப்யூச்சரில் ஓப்பன் பண்ண வாய்ப்பு இருக்குது. நமக்கு அந்த ரோடும் கிடைக்கும். நல்லா ஒட்டின பிளாட்டு, அந்த லேஅவுட் ரோடு ஒட்டினாப்புல பிளாட்டு தான் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. பின்னாடி ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. இந்த காம்பவுண்ட் வால் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்கூலு. ஸ்டார் ஸ்கூலில் வந்து இப்போ வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஃப்யூச்சரும் அது சீக்கிரத்தில் ஓப்பன் பண்ண வாய்ப்பு இருக்குது. நம்ம லேஅவுட்டுக்கு அடுத்தாப்புல கிரேஸ்நகர் ஒட்டினாப்புல அந்த ஸ்டார் ஸ்கூல் இருக்குது. இந்த ரோடு இருக்குது பாருங்கள், அதில் இருக்குது. இந்த காம்பவுண்ட் வால் பார்த்தீங்கன்னா கோழி கிராஸ் பிளே கிரவுண்டு உள்ள காம்பவுண்ட் வால் அது. அதுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்குது.
நல்ல அருமையான இடம் பாருங்கள். பிளாட்டு பக்கத்தில் உங்களுக்கு வந்து வீடுகளாக இருக்குது பாருங்க. பாருங்கள், விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.